தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள கலைச்சொற்கள் பார்க்கலாம். இம்பார்ஷியல் நடுவுநிலை, இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த ஒண்ணாதது, லாஃபபுள் நகைக்கத்தக்கது, லேப்ஸ் செய்யாமை, மோனுமெண்டல் நினைவு கூரத்தக்கது, மல்டிடியூடினஸ் எண்ணிறந்தது, பேடண்ட் கல்விச்செருக்கு, பெருசல் கூர்ந்தாராய்தல், ரேடியன்ஸ் ஒளிருதல், ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை. சாங்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை, சீமி இனிமையற்றது, யூஸ்லெஸ் பயனற்றது, கிரீன் ஐடு பொறாமை உணர்வு, லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது, ஸ்டோனி ஹார்ட் கல்மனம், டங் டைடு பேச்சற்ற நிலை, சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம், டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல் திருகு, யோமேன் சர்வீஸ் பலன் நாடாத பெரும்பணி.